ஸ்போர்ட்ஸ்ன்னு சொன்னோன்னா நமக்கு ஞாபகம் வர்றது என்னென்னா football, volleyball, cricket, badminton, shuttle, நீளம் தாண்டுதல், வில்லம்பு. ஸோ இப்படிப்பட்ட பல வகையான இதான் ஞாபகம் வருது.
ஸோ பசங்க தீயா பறக்கானுங்க. ஸோ நான் போகிறவர் தான் கோச்சு, இவர் தான். நல்லா ட்ரைனிங் கொடுக்காங்க. இந்த அண்ணா நல்லா ட்ரைனிங் கொடுக்காங்க, சூப்பராக. பசங்க நல்லா ட்ரெயின் பண்ணுறது நல்லா இருக்குது.
ஸ்கேட்டிங் சொல்லின்ற ஒரு ஸ்போர்ட்ஸ் நமக்கு ஞாபகம் வராது. இந்த ஸ்போர்ட்ஸை சாதிக்கணும், டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட் லெவலில் போகணும், ஒலிம்பிக் லெவலில் எனக்கு போகணும் அப்படின்னு யாருக்காவது ஆசை உண்டுன்னா, கொல்லஞ்சிக்கும் கல்லுக்குட்டத்துக்கும் நடுவில் 4 வழி சாலை, அந்த ஜங்ஷனுக்கு பக்கத்தில் கரெக்டாக 4 மணிக்கு கோச்சோட ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அப்படி யாருக்காவது சாதிக்கணும் விருப்பம் உள்ளவங்க கரெக்டாக 4 மணிக்கு வாங்க, பேர் கொடுங்க.